வணக்கம். TNPSCக்கு 6ஆம் வகுப்பு தமிழ் இயல் 6 தொழில் வணிகம் கூடி தொழில் செய், அதை பார்க்கலாம். இதில் என்னென்ன டாபிக்ஸ் இருக்குன்னா, நானிலம் படைத்தவன், கடலோடு விளையாடு, வளரும் வணிகம், உழைப்பே மூலதனம். ஃபஸ்ட்டு டாபிக் நானிலம் படைத்தவன். சொல்லும் பொருளும்: மல்லெடுத்த வலிமை பெற்ற, சமர் போர், நல்கும் தரும், கழனி வயல், மரம் வீரம், எக்களிப்பு பெருமகிழ்ச்சி, களம் கப்பல், ஆழி கடல். அடுத்து போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் வீரம். கல் எடுத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கல் பிளஸ் எடுத்து. அடுத்து நானிலம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது 4 கூட்டல் நிலம் நானிலம். நாடு பிளஸ் என்ற என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நாடென்ற. அடுத்து களம் பிளஸ் ஏரி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் களமேரி. 4 நிலங்கள் யாவை? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். தமிழன் எதற்கு அஞ்சினான்? தமிழன் சான்றோர் அஞ்சும் தீமைகளை செய்ய அஞ்சினான். தமிழன் எதற்காக கண்டங்களை சுற்றி வந்தான்? முத்து, ஏலம், மிளகு ஆகியவற்றை வணிகம் செய்யும் நோக்குடன் கப்பலில் கண்டங்களை சுற்றி வந்தான். சமர் என்னும் சொல்லின் பொருள் போர். அடுத்த கொஸ்டின், வயல் என்ற சொல்லின் வேறு பெயர் கழனி. வீரகாவியம் படைத்தவர் டேஷ் முடியரசன். ஆழி என்பதற்கு டேஷ் என்று பெயர் கடல். முடியரசனின் இயற்பெயர் துரைராசு. வீரகாவியம், காவியப்பாவை முதலிய நூல்களை எழுதியவர் முடியரசன். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டு பெற்றவர் முடியரசன். நானிலம் படைத்தவர் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் புதியதொரு விதி செய்வோம். முடியரசன் பற்றின குறிப்பு வரைக அப்படின்னு கேட்டாங்கன்னா, இயற்பெயர் துரைராசு. அவர் எழுதிய நூல்கள் பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை, புதியதொரு விதி செய்வோம். சிறப்பு பெயர் திராவிட நாட்டின் வானம்பாடி கவியரசு. அடுத்த டாபிக் கடலோடு விளையாடு. சொல்லும் பொருளும் எழுதுக. கதிர்ச்சுடர் கதிரவன் ஒளி, மின்னல் வரி மின்னல் கோடுகள், அரிச்சுவடி அகரவரிசை எழுத்துக்கள். கதிர்ச்சுடர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கதிர் கூட்டல் சுடர், கதிர்ச்சுடர். மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மூச்சு கூட்டல் அடக்கி. பெருமை கூட்டல் வானம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பெருமானம்.
அடிக்கும் பிளஸ் அலை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அடிக்கும் அலை. அடுத்த கொஸ்டின் பொறுத்துக சொல்லியிருக்காங்க. விடிவெள்ளி, மணல், புயல், பனிமூட்டம். இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? பஞ்சுமெத்தை, ஊஞ்சல், போர்வை, விளக்கு. ஆன்சர் விடிவெள்ளி, விளக்கு, மணல், பஞ்சுமெத்தை, புயல், ஊஞ்சல், பனிமூட்டம், போர்வை. அடுத்த கொஸ்டின், அலையையும் மேகத்தையும் மீனவர்கள் என்னவாக கருதுகின்றனர்? தோழனா. மீனவர்கள் அலையை தோழனாகவும் மேகத்தை குடையாகவும் கருதுகின்றனர். அடுத்து கடல் பாட்டில் கண்ணாடியாகவும் தலைவனாகவும் குறிப்பிடப்படுவன யாவை? முழு நிலவு கண்ணாடியாகவும் பெருவானம் தலைவனாகவும் குறிப்பிடப்படுகிறது. அடுத்து பிரித்தெழுதுக. வெண்மணல், வெண்மை கூட்டல் மணல், உடற்போர்வை, உடல் கூட்டல் போர்வை, அரிச்சுவடி, அரி கூட்டல் சுவடி, மூச்சடக்கும், மூச்சு கூட்டல் அடக்கும், பெருவானம், பெருமை கூட்டல் வானம், தாழம்பூ டேஷ் திணைக்குரியது, நெய்தல் திணைக்குரியது. மீனவர்களுக்கு கடல் அலை டேஷ் தோழன். அடுத்து கட்டுமரம் என்பது மீனவர்களுக்கு வீடு. சுடர் தரும் பொருள் டேஷ் ஒளி. உழைக்கும் மக்கள் தம் களைப்பை மறக்க உற்சாகத்துடன் பாடும் பாடல் நாட்டுப்புற பாடல். காதால் கேட்டு வாய்மொழியாகவே வழங்கப்பட்டு வருவது வாய்மொழி இலக்கியம். நாட்டுப்புற இயல் ஆய்வு என்னும் நூலினை தொகுத்தவர் சு. சக்திவேல். அடுத்த கொஸ்டின் பொறுத்துக. மேகம், கடல், நீச்சல், கட்டுமரம். இங்க என்ன சொல்லியிருக்காங்க? தோழன், குடை, வீடு, விளக்கு. ஆன்சர் மேகம், குடை, கடல், தோழன், நீச்சல், விளக்கு, கட்டுமரம், வீடு. அடுத்து மீனவர்களுக்கு விளக்குகள் எவை? விண்மீன்கள். மீனவர்களுக்கு மேற்கூரை அலை வீசும் கதிரவனின் ஒளிச்சுடர். மீனவர்கள் வாழும் வீடு கட்டுமரம். மீனவர்கள் தவம் குறித்து கூறுக. மூச்சடைக்க செய்யும் நீச்சலே மீனவர்கள் செய்யும் தவமாகும். மீனவர்களுக்கு பஞ்சு மெத்தையாகவும் கூத்தாகவும் எதனை குறிப்பிடுகின்றனர்? வெண்மையான மணல் மீனவர்கள் படுத்துறங்கும் பஞ்சு மெத்தை என்றும் விண்ணின் இடியை கூத்தாகவும் குறிப்பிடுகின்றனர். நாட்டுப்புற பாடல் வகைகள் சிலவற்றை எழுதுக. ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு முதலான தொழில் பாடல்களும் விளையாட்டு பாடல்கள் இவை அனைத்தும் நாட்டுப்புற பாடல்கள். ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு முதலான தொழில் பாடல்களும் விளையாட்டு பாடல்கள், தாலாட்டு பாடல்கள் இவை அனைத்துமே நாட்டுப்புற பாடல்கள். வாய்மொழி இலக்கியம் என்றால் என்ன? காதால் கேட்டு வாய்மொழியாகவே வழங்கப்பட்டு வரும் நாட்டுப்புற பாடல்களை வாய்மொழி இலக்கியம் என்பர். அடுத்து நாட்டுப்புற இயல் ஆய்வு என்னும் தொகுப்பு நூலை எழுதியவர் யார்? கா. சக்திவேல். அடுத்த கொஸ்டின், நெய்தல் திணையின் பெரும் பொழுதுகள் யாவை? கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேநீர்காலம், முதுவேநீர்காலம். நெய்தல் திணையின் முதல் கருப்பொருளை கூறுக. நிலம். நெய்தல் திணைக்குரிய கருப்பொருள் நிலம், கடலும் கடல் சார்ந்த இடமும். சிறு பொழுது ஏற்பாடு, பெரும் பொழுது கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேநீர்காலம், முதுவேநீர்காலம். அடுத்து தெய்வம் வர்ணன், மக்கள் பரதர் பரத்தியர், தொழில் மீன்பிடித்தல், உப்பு விளைவித்தல், பூ தாழம்பூ. அடுத்த கொஸ்டின், அடுத்த டாபிக் வளரும் வணிகம். வீட்டு பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குவோர் நுகர்வோர். வணிகம் கூட்டல் சாத்து என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வணிகச் சாத்து. பண்டம் பிளஸ் மாற்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பண்டமாற்று. வண்ணப்படங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வண்ணம் கூட்டல் படங்கள் வண்ணப்படங்கள். விரிவடைந்த என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது விரிவு கூட்டல் அடைந்த. தமிழ்நாட்டின் தலைசிறந்த காப்பிய கால துறைமுகம் பூம்புகார். அரேபியாவிலிருந்து வாங்கப்பட்டவை டேஷ் குதிரைகள்.
நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என வணிகரை பாராட்டும் நூல் பட்டினப்பாலை. பொருட்களை விற்பவர் டேஷ், பொருட்களை வாங்குபவர் டேஷ். பொருட்களை விற்பவர் வணிகர், பொருட்களை வாங்குபவர் நுகர்வோர். கடைகளுக்கு சென்று பொருட்களை வாங்க நேரம் இல்லாதவர்களுக்கு டேஷ் உதவுகிறது இணையவழி வணிகம். பெருந்தொகையை முதலீடு செய்து பொருட்களை அதிக அளவில் திரட்டி விற்பனை செய்வது பெரும் வணிகம். அடுத்த கொஸ்டின், வணிகத்தை டேஷ் டேஷ் என்று பிரிக்கலாம். தனிநபர் வணிகம், நிறுவன வணிகம். வண்டிகளில் பொருள்களை ஏற்றி வெளியூருக்கு செல்லும் குழுவினை டேஷ் என்பர் வணிகச்சாத்து. நெல்லை கொடுத்து அதற்கு பதிலாக டேஷை பெற்றன, உப்பை பெற்றன. ஆட்டின் பாலை கொடுத்து டேஷ் பெற்றன, தானியத்தை பெற்றன. துறைமுக நகரங்கள் எப்பெயரில் குறிப்பிடப்பட்டன? பட்டினம், பாக்கம். வணிகச்சாத்து என்பது பற்றி குறிப்பு எழுதுக. வணிகர்கள் வண்டிகளில் பொருட்களை ஏற்றி வெளியூர்களுக்கு செல்லும் குழுவாகவோ செல்லும்போது குழுவாகவோ செல்வார்கள். இக்குழுவை வணிகச்சாத்து என்பர். வணிகம் உயர்ந்ததாக எப்படி கூற முடியும்? வணிகம் பண்டமாற்று முறையாக தொடங்கி பணத்தை பயன்படுத்தும் முறையாக வளர்ந்தது. இப்பொழுது மின்னணு பரிமாற்றம் செய்யும் அளவுக்கு உயர்ந்துள்ளது. வருங்காலத்தில் வணிகம் இன்னும் பல புதுமைகள் செய்து வரக்கூடும். பண்டமாற்று வணிகம் பற்றி தமிழ் நூல்கள் கூறுவன யாவை? தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிறநாட்டு ஒப்பின் கொள்கை சாற்றி உமணர் போகலும் பாலோடு வந்து கூழோடு பெயரும் பொன்னோடு வந்து கரியோடு பெயரும். இது எல்லாமே எதில் வந்திருக்குனாக்க நற்றிணை, குறுந்தொகை, அகநானூறு இந்த மூன்று நூல்களிலும் இதை குறிப்பிட்டிருக்காங்க. தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிற நாட்டு உப்பின் கொள்கை சாற்றே, இது நற்றிணையில் இடம்பெற்றிருக்கு. உமணர் போகலும் பாலோடு வந்து கூழோடு பெயரும் குறுந்தொகை நூலில் இருக்கு. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் இது அகநானூறு நூலில் இடம்பெற்றிருக்கு. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொற்கள். கரன்சி நோட் பணத்தாள், பேங்க் வங்கி, செக் காசோலை, டிமாண்ட் டிராஃப்ட் வரைவோலை, டிஜிட்டல் மின்னணுமயம், டெபிட் கார்டு பற்று அட்டை, கிரெடிட் கார்டு கடன் அட்டை, ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம், இ-காமர்ஸ் மின்னணு வணிகம். அடுத்த டாபிக் உழைப்பே மூலதனம். டேஷ் என்பது வங்கி காப்பறையில் வைத்து பாதுகாக்க வேண்டிய பொருள் அன்று பணம். தந்தை கொடுத்த பணத்தை டேஷ் வங்கி பாதுகாப்பு பெட்டகத்தில் பத்திரமாக வைத்திருந்தான் எழிலன். பிறருக்கு டேஷ் வாழ வேண்டும், உதவியாக வாழ வேண்டும். பணம் வைத்திருப்போருக்கு ஔவையாரின் அறிவுரை என்ன? பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர். மடமை என்பது என்ன? பணத்தை பயன்படுத்தாமல் வைத்திருப்பது மடமை. பணத்தின் பயன் என்ன? பணத்தை கொண்டு ஏதேனும் ஒரு தொழில் செய்து வாழ்வில் முன்னேறலாம், பிறருக்கு உதவியாக வாழலாம். அடுத்து அருளப்பர் தன் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு பணம் கொடுத்தார்? 50,000 ரூபாய். வளவனும் அமுதாவும் தம் தந்தை எதற்காக பணம் கொடுத்தார் என நினைத்தார்கள்? வளவனும் அமுதாவும் தன் தந்தை தமது திறமையை எடை போடவே நமக்கு பணத்தை கொடுத்திருக்கிறார் என நினைத்தார்கள். நன்றி.